Hi, hello, வணக்கம். இது உங்களோட S Kumar Andaman channel. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு மட்டன் சுக்கா செய்வது எப்படின்னு நான் காட்ட போகிறேன். செட்டிநாடு மட்டன் சுக்கா வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க ஆரம்பிப்போம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு குக்கரில் கொஞ்சம் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அதில் போடுங்க. அதை கொஞ்சம் நல்லா வதங்க விடுங்க. நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதை கிண்டி விட்ருங்க நல்லா. அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ண அந்த மட்டனை அதில் போட்டு நல்லா மஞ்சத்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டிடுங்க. நல்லா எல்லா கறியிலையும் படுற அளவுக்கு நல்லா கிண்டி இதை நம்ம சும்மா மூடியை போட்டு வேக விட போகிறோம். ஏன்னா தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க, வெறும் மூடியை போட்டு வேக விடுங்க. அது தண்ணி ஆட்டோமேட்டிக் அதில் வரும். இப்போ மூடி திறந்து பாருங்கள், ஒரு அரை வேக்காடு மாதிரி வெந்திருக்கு. அதில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இதை நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு அதில். அதனால் தண்ணி ஊற்ற வேணான்னு, ஏன்னா நம்ம மட்டன் சுக்கா செய்ய போகிறோம். இதில் கொஞ்சம் அரை டூ ஸ்பூன் ம மிளகா பொடி போட்டுருங்க. தே கொஞ்சம் உப்பு போட்டு இதை எண்ணி நல்லா கிண்டி விட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக விட போகிறோம். இந்த த இருக்கிற தண்ணி போதும், இன்னும் தண்ணிலாம் ஊற்ற வேணாம். இனி மூடி போட்டு நம்ம மூடி வச்சு ரெண்டு விசில் வர வரைக்கும் குக்கரை மூடி விசில் வர விசில் போட்டு விட்ருங்க. விசில் வர வரைக்கும் வேக விட போகிறோம். அடுத்து மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் சூடானோன்னா அதில் ரெண்டு பட்டை, ரெண்டு இலம் இலை லவங்கம், கொஞ்சோண்டு சீரகம், ஒரு ஸ்பூனு சோம்பு, அப்புறம் மல்லித்தூள், மல்லி மல்லி அதை வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகு மிளகா நாலு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகும் கொஞ்சம் போடுங்க. இதெல்லாம் நல்லா சூடு பண்ணி வ வறுத்து எடுத்துருவோம். நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துருவோம் இதை. அதுக்கப்புறம் இதை ஒரு ப தட்டில் கொட்டி வச்சு ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்குவோம். இதுதான் மெயின் மசாலா.
படல.
இனி அடுத்து செய்கிறதுக்கு பாருங்கள், ஒரு பேன் எடுத்துக்குவோம். அதில் ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் ரெண்டு பட்டை இலையை இதை கொஞ்சம் போட்டு வதங்க விட்டுட்டு கருவேப்பிலை போடுங்க. அதில் நல்லா வதங்கிடட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் அதில் போடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்க விடுங்க. வெங்காயத்தை நல்லா வதங்கிடுச்சு கொஞ்சம். இனி இஞ் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இதில் போட்டுருங்க. நல்லா இதையும் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க அதிலே. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்கள் அந்த மசாலா, அதை ஃபுல்லாக கொட்டி கிண்டிடுங்க இதிலே. நல்லா நல்லா சுள்ள சுள்ள கிண்டுங்க. அப்புறம் நம்ம இந்த மட்டனை வேக வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த வெந்து ரெடியாக இருக்குது. அதில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். அதனால் நீங்கள் தண்ணிலாம் ஆட் பண்ணவே வேணாம். இந்த மட்டனை இதில் போட்டுருங்க, அதோட தண்ணியோடு சேர்த்து. வேறு தண்ணிலாம் ஊற்றிடாத இதை சுக்காக்கு. அவ்வளோதான். இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு ப மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. வேக விட்டுருங்க கொஞ்ச நேரம். பார்ப்போமா? இங்கே பாருங்கள் எப்படி வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். மசாலாலாம் எப்படி மிக்ஸ் ஆகி எண்ணெய் எப்படி கொதித்து வெளியில் வருது பாருங்கள். இப்படி தான் இருக்கும். இனி நல்லா இதை சுள்ள கிண்டி விட்டுட்டு எடுத்தோம்னா மட்டன் செட்டிநாடு ரெடி. இதை கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தனியா பத்தி இதில் தூவி விட்டுருவோம். கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய S Kumar Andaman channel. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.